காவியம் பாடவா காதலே. ஏங்க ஏங்க ஏங்க
என்ன ராசாத்தி,
ஏங்க சீக்கிரம் கிளம்புங்க, எங்க அண்ணன் வீட்டுக்கு போகணும்ல.
நேத்து தானே அங்க இருந்து வந்தா, அதுக்குள்ள உங்க அண்ணன் வீட்டுக்கு போறதுக்கு இவ்வளவு ஆர்வமா இருக்கா?
இல்லங்க ஃபங்க்ஷன்ல.
உங்க அண்ணன் வீட்டுக்கு நீ மட்டும் போனா வரல.
ஏங்க ஏங்க இப்படி சொல்றீங்க? உங்களை நான் கூட்டிட்டு போறதுக்காக தான் வீட்டுக்கே வந்தேங்க. இல்லைன்னா அங்க ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு வர எனக்கு தெரியாதா? வாங்குங்க போவோம். ஜோடியா போய் நின்னா எவ்வளவு நல்லா இருக்கும். என் அண்ணனும் நம்ம ஜோடியா போறத பார்த்தா சந்தோஷப்படுவாரு.
உனக்கு என்ன இன்னும் சின்ன பிள்ளைன்னு நினப்போ? இல்ல லவ் பேட்ச்னு நினப்பா? நம்ம பிள்ளைக்கே கல்யாணம் முடிஞ்சிட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏங்க எத்தனை வருஷம் ஆனா என்னங்க, எவ்வளவு வயசானாலும் நம்ம புருஷன் பொண்டாட்டி தான். அத யாராலையும் மாத்த முடியாது. இன்னைக்கு வேணா உங்களுக்கு புதுசு புதுசா ஏதாவது ஜோடி வந்திருக்கலாம். அது உங்களுக்கு பொண்டாட்டி ஆகாது. நீங்க ஜோடியா போனா இந்த ஊரும் மதிக்காது. யார் பார்த்தாலும் காரி தான் துப்புவாங்க. என் கூட வந்தாதான் உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும். ஏன்னா நான் தான் உங்க பொண்டாட்டி.
ராசாத்தி, நான் இப்ப உன்கிட்ட இதெல்லாம் கேட்டனோ? இப்ப எதுக்கு எனக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கா?
ஆ புரிய வைக்கிறேன் சில பேருக்கு. நீங்க மட்டும் என் கூட வரல என் அண்ணன் போய் சொல்லிடுவேன். எங்க அண்ணன் எங்க இருந்து அப்புறம் அருவாளோட தான் வருவாரு. அவரோட ஸ்டைல்ல உங்களை வந்து கூட்டிட்டு வருவாரு. எது வசதி நீங்களே சொல்லுங்க.
என்ன ராசாத்தி, வீட்டுக்குள்ள சேர்த்ததுனால உன் வேலையை காட்டுறியோ?
இங்க பாருங்க, நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டி. உங்ககிட்ட எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஜோடியா போனோம்னு கூப்பிட உங்களால வர முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஊரறிய உலகறிய என் கழுத்துல தான் நீங்க தாலி கட்டி இருக்கீங்க. இவ நேத்து போற வாசல் வழியா வந்தவா, ஞாபகம் இருக்கட்டும்.
ராசாத்தி, யார் எந்த வாசல் வழியா வந்தான்னு நான் உன்கிட்ட கதை கேட்டனோ? பேசாம அமைதியா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிரு.
நான் எதுக்கு எங்க அண்ணன் வீட்டுக்கு போனா? நீங்க தானே என் புருஷன். கண்டதெல்லாம் இங்க இருக்கும்போது நான் இங்க இருக்க கூடாது.
ராசாத்தி.
ஏங்க நான் உங்க வாழ்க்கையில வரலன்னா நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப எதுக்குங்க அக்கா மேல கோவப்பட்டுட்டே இருக்கிய? அதனாலதான் அக்காவும் கோவப்படியாவ. அவிய சொல்லியபடி கேளுங்க. அவிய ஃபங்க்ஷனுக்கு தானே கூப்பிடியாவ, போயிட்டு வாங்க.
சரி மீனு, அப்படின்னா நீயும் வா, மூணு பேரும் போவோம்.
சரி, இது என்ன கேவலம்? என்ன எல்லாரும் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தலாம்னு பாக்குறீங்களோ?
ஏன் உங்க அண்ணனுக்கு தெரியாதோ எனக்கு என்ன ஒரு ஒய்ஃப் இருக்கான்னு? நான் இவ கழுத்துல தாலி கட்டும்போது அவரும் தானே இருந்தாரு. என்னமோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்கா.
இவ கழுத்துல தாலி கட்டின கதை எங்க அண்ணன் குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும், மத்தவங்க யாருக்கும் தெரியாது. இவளை அவங்க கூட்டிட்டு வந்து இனி அசிங்கப்படுத்தாதீங்க எல்லாரும் முன்னாடியும். ஒழுங்கா நீங்க மட்டும் கிளம்பி வாங்க.
ராசாத்தி, அவங்க மீனு குட்டிக்கு சொந்தக்காரங்க தான், அதனால அவளும் வரல, தப்பு இல்ல.
எங்க அண்ணன் இவளுக்கு சொந்தக்காரனா?
நான் உங்க அண்ணன்னு சொல்லல, சரோஜா அத்தை மாமா இவளுக்கு கூட பிறந்த அண்ணன் மதினி, அதனால அவளுக்கும் அங்க உரிமை இருக்கு. வாங்க மூணு பேரும் போவோம்.
இங்க பாருங்க, இவ வந்தானா நான் வரமாட்டேன்.
அப்ப சரி, நீ இங்கே இரு, நாங்க போறோம்.
ஏங்க ஏங்க என்னால உங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு சண்டை? நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன்.
மீனுக்குட்டி, மூணு பேரும் ஒரே ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் போறோம். எதுக்காக தனித்தனியா போனோம்? ஒரே கார்ல மூணு பேரும் போலாவா?
இல்லங்க, ராசாத்தி அக்கா கோபடியாவல்ல, அதனால நீங்க அவிய கூட போங்க, நான் தனியா வாரேன்.
பாத்தியா அவளுக்கு எவ்வளவு பெரிய மனசு, உனக்கு எவ்வளவு சின்ன மனசுன்னு.
ஆமா, பெரிய மனசு எல்லாம் நடிப்பு. ஏய் இங்க பாரு, அங்க வந்துட்டு என் புருஷன் கூட பேசுறது, அவரை பார்த்து கொஞ்சுறதெல்லாம் இருக்க கூடாது. ஒழுங்கா மரியாதையா வந்தியா சாப்பிட்டியா கிளம்பி வீட்டுக்கு வந்தியான்னு இருக்கணும். எங்களை வந்து அங்க தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ரோசாத்தி, நீ எனக்கு எப்படியோ அதே மாதிரிதான் அவளும். அவ என்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட போய் பேசுவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது என் வீட்டு ஃபங்க்ஷன். அங்க இவ வந்துட்டு வேணா போட்டோம், ஆனா உங்க கூட பேசக்கூடாது சொல்லிட்டேன். வாங்க போலாம்.
எல்லாம் என் தலை எழுத்து.
இது தலை எழுத்துலாம் இல்ல, நீங்க எழுதுன எழுத்துதான். ஆமா, தன் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிடுமா, அந்த மாதிரி தான் நீங்க போட்டு இருக்கீங்க. வாங்க போலாம். வாங்க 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 ரோசாப்பூ வாங்க. ரொம்ப அழகா கிளம்பி வந்திருக்கீங்களே. சேலை கலரு ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியே நல்லா இருக்கும். ஆமா ஆமா சூப்பரா இருக்கு. உள்ள போங்க. ஆ சரிக்கா. அட, ஒரு முக்கியமான குரூப் வருது, அதுவும் கையை புடிச்சுக்கிட்டே வராதே. ஓஹோ, இப்படி வர்றதுக்காகவே இந்த பொம்பளை நேத்து அவசர அவசரமா ஓடி இருக்கோம். ம், வரட்டும் வரட்டும். என் புருஷன் வாசல்ல வரும்போது கையை பிடிச்சிட்டே உள்ள ஓடிடணும். வாங்க ரசத்திக்கா, வாங்க வாங்கத்தா. என்னக்கா அத்தா கையை பிடிச்சுக்கிட்டே வரியே, விட்டா ஓடிடுவாரோ? என்ன கேட்டா? இல்லக்கா, இத்தனை நாளா உங்களை பிரிஞ்சிருந்ததுனால பாசம் கூட்டிட்டோன்னு கேட்டேன். ரொம்ப பாசம் பாயாசமால இருக்கு. என் புருஷனுக்கு எப்பவுமே என் மேல பாசம் தான். யாரும் அதை பார்த்து கண்ணு வைக்காண்டா.
ராசாத்தி, கைய விடு ராசாத்தி, செல்லமாவே எப்படி பேசுற பாரு.
எங்க விட்ட ஓடிடுவீரோங்கிற பயத்துலதான் நானே கையை வெட்டி புடிச்சிட்டு இருக்கேன். வேற வேணா ஆசையில புடிச்சிட்டு இருக்கேன்னு நினைச்சிரு. எனக்கு துரோகம் பண்ண உமரெல்லாம் மதிக்க கூட எனக்கு மனசு கிடையாது. இது நான் பிறந்த ஊரு, நாலு பேர் நாலு விதமா பேசிடக்கூடாதுன்னா உமரை கையில பிடிச்சுக்கிட்டே வாரேன். இத்தனை வயசுக்கு மேல இதெல்லாம் எனக்கு தேவைதான். எத்தா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
ஆமா, பெரிய அக்காவை மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கியே, சின்னக்காவேங்க. எது சின்னக்காக்கா? சின்னக்கா சின்னக்கா. அத்தான் சின்னக்காவை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்களே, பிரிச்சுட்டாங்களோ?
ஆமாமா.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அவ கேள்வி கேட்டுட்டு இருக்கா, பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
என் மானத்தை வாங்காம இருங்க. அத்தா சின்னக்கா எப்ப வருவாவ? சொல்லுமா, யார கேக்கா நீ சின்னக்கான்னு? என்னக்கா நீங்க இப்படி தெரியாத மாதிரியே நடிக்கிறீங்க? நீங்க பெரியக்கா, அவிய சின்னக்கா தானே?
ராசாத்தி மீன் குட்டியை தான் சொல்றா.
ஆமா ஆமா, மீனு குட்டி மீனு குட்டி. அத்தா செல்ல பேரோ?
ம் ஆமாமா.
இதுக்கு மேல அவள மீனு குட்டின்னு சொன்னியே சொல்றதுக்கு வாய் இருக்காது.
ராசாத்தி இப்ப எதுக்கு மிரட்டுறா?
இனி ஒரு நாளாவது ராசாத்தி குட்டின்னு கூப்பிட்டுருக்கீல, அவள மட்டும் என்னையா மீனு குட்டி? அவ என்ன குட்டியாவா இருக்கா? அண்டா மாதிரி இருக்கா. குட்டியா குட்டி. நீ சொல்லி பாருங்க, அதுக்கு பிறகுதான் இருக்கு.
உன்னையெல்லாம் ராசாத்தி குட்டின்னு கூப்பிட முடியாது, ராட்சசி குட்டின்னு வேணா கூப்பிடலாம்.
என்ன செல்லம்மா, என்ன சிரிப்பு? இல்லக்கா, நேத்து டிவில ஒரு காமெடி ஒண்ணு பார்த்தனா, இன்னைக்குதான் அதுக்கு எனக்கு சிரிப்பு வருது. வாரம் வாரம் என்னைய பார்த்தா எல்லாருக்கும் எல்லாம் வரும். ஐயோ, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதுங்கக்கா. உங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? சிவாஜி கணேசன் பத்மினி மாதிரி இருக்கு. உள்ள போங்கக்கா, அத்தனை கூட்டிட்டே உள்ள போங்க. கைய மட்டும் விட்டுறாதுங்க, ஓடிட போறாவ. எனக்கு தெரியும். ஆமா, அந்த சரோஜா வந்துட்டாளா? இல்லக்கா, இன்னும் வரல. என்னமா வரல? பக்கத்து வீட்டுல தானே இருக்கா? பக்கத்து வீட்டுல இருந்தா இருக்குன்னு தூங்கி முழிச்ச உடனே பிள்ளைய தூக்கிட்டு ஓடியா வர முடியும்? முழிச்சு குளிச்சு ரெடியாகி வராண்டாமா? அது மட்டும் இல்ல, நல்ல நேரத்துல தான் உள்ள வரணும்னு மைனி சொல்லியிருக்காவ. என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாக்கா, நீங்க உள்ள போங்க. ம் சரி, வாங்க உள்ள போவோம். ராசாத்தி அக்கா நிலைமைய பார்த்தா செம்ம காமெடியா இருக்கு. இதுக்கு என் புருஷன் எவ்வளவோ பரவாயில்ல. என்னைய தவிர்த்து வேற பிள்ளை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு. தங்கம்னா தங்கம், சொக்க தங்கம். ஐ, என் புருஷன் வராவே. வாங்குங்க, வாங்க வாங்க. என்னங்க எப்படிங்க இருக்கீங்க? பார்த்து எவ்வளவு நாளாச்சு? நம்ம வீடு எப்படிங்க இருக்கு? என்ன இந்த மனுஷன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் பாட்டுக்கு உள்ள போறாரு. நம்ம மனுஷன் இத்தனை நாள் கழிச்சு நம்மள பார்க்க வாராருங்கிறதுனால காலையில முழிச்சு குளிச்சு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேக்கப்லாம் போட்டு நின்னுட்டு இருந்தேன். ஆனா இவரு கண்டுக்கிடாமல உள்ள போறாரு. மத்த நாளாவது ஒரு நாள் ஏச்சாது ஏச்சிட்டு போவாரு. இன்னைக்கு அது கூட இல்லாமல போச்சு. ராசாத்தி அக்கா புருஷனை கையில புடிச்சுக்கிட்டே உள்ள போறாவ. ஏன் புருஷன் என்னை எட்டி கூட பார்க்காமல போறாரு. இப்படி இருந்தா யாராவது இனி மதிப்பாப்ல? விடக்கூடாது, அவர் கையே புடிச்சிட்டு தொங்கிடணும். வாங்க சின்னக்கா வாங்க. என்னக்கா நீங்களும் அத்தானும் தனித்தனியா வரிய? ஒண்ணு வந்தா தானக்கா நல்லா இருக்கும். அதான் ராசாத்தி அக்கா கூட வந்தாவல்ல. ஓஹோ, உங்களை கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ்ளோ. நீங்க ஏங்க விட்டு கொடுத்து போறிய? அவியலுக்குலாம் இறங்கி போவாதுங்க. குனிய குனிய கொட்டிக்கிட்டே தான்க்கா இருப்பாவ. உங்களுக்கு அவரு புருஷன் தானே. அப்படிலாம் அவியலுக்கு விட்டு கொடுக்காதுங்கக்கா. எதிர்த்து போராடுங்க. கண்டிப்பா அத்தா உங்க பக்கம் தான்க்கா நிப்பாவ. நிப்பாவ இருந்தாலும் எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? என்னக்கா நீங்க இப்படி இருக்கீங்க? அவிய மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா அத்தா எதுக்கு உங்க கழுத்துல தாலி கட்ட போறாரு? அத்தானுக்கு அந்த பொம்பளைய சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுக்கா. உங்களை தான் பிடிக்கும். உங்களை தானே அவரு மனசார விரும்பி இருக்காரு. அதனாலதான் உங்களை பார்த்த உடனே அத்தா உங்க கழுத்துல தாலி கட்டிட்டாவ. புரிஞ்சுக்கிடுங்கக்கா. அவியலுக்கு உங்க வாழ்க்கையை இதுக்கு மேல விட்டு கொடுக்காதங்க. அத்தான் கையை பிடிச்சிட்டு ஜோடியா வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இப்படி மிஸ் பண்ணிட்டீங்களேக்கா. சரி போனது போகட்டும் விடுங்க. நீங்களும் அத்தானும் வீட்டுக்கு போகும்போது ஜோடியா கையை பிடிச்சிக்கிட்டே தான் போகணும், சரியா? ஆ சரி சரி. ஆமா, எங்க அண்ணன் வீட்டுல வந்துட்டாவ்ளா? இல்லக்கா, இன்னும் வரல, ரெடி ஆயிட்டு தான் இருக்காவ. அப்படியா? சரி நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிக்கா போங்க. எப்படியோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொளுத்து போட்டாச்சு. இனியாவது இந்த பட்டாசு வெடிக்குதான்னு பாப்போம். பிரவீன், ஊட்டி ரொம்ப சூப்பரா இருக்குல்ல?
ம் ஆமா நான்சி.
எல்லாரும் டூர் எங்க போலாம் எங்க போலாம்னு கிளம்பிட்டு இருக்கும்போது நான் தான் ஊட்டி போலாம்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, இது உன்னோட ஐடியா தானா?
ம் ஆமா பிரவீன், நான் ஆல்ரெடி என் ஃபேமிலி கூட வந்திருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிளைமேட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா நான்சி, நல்லா இருக்கு.
பிரவீன், உங்க கூட பேசவா கொஞ்சம் பயமா இருக்கு பிரவீன்.
நான்சி காமெடி தானே பண்ற?
இல்ல பிரவீன், உங்க வைஃப் இருக்கால்ல, எப்ப வந்து அடிப்பாளோன்னு பயமாவே இருக்கு.
அவளை நான் பாத்துக்கிறேன் நான்சி, நீ பயப்படாத. டூருனா நாலு பேர் கூட பேசதான் செய்வாங்க.
ம் ஆமா பிரவீன், பேசினா தானே ஜாலியா இருக்கும். இல்லனா டூர் ரொம்ப போர் ஆயிரும்.
ஆமா நான்சி.